எங்களுடைய முக்கியமான கோரிக்கை வந்து, எப்படி நம்முடைய அண்டை மாநிலமான கேரளாவிலே முதல்வர் திரு பினராயி விஜயன் அவர்கள் நேட்டிவிட்டி கார்டை கொண்டு வந்து தன்னுடைய நாட்டிலே, தன்னுடைய மாநிலத்திலே இந்த எஸ்ஐஆரால் பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களோ, அப்படி நம்முடைய மாநிலத்திலும் முதல்வர் ஐயா அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா இடத்திலும் எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் எல்லா இனத்தை சேர்ந்தவர்களும் உள்ளே நுழைவதற்கும் தங்களுடைய மதத்தை பிரச்சாரம் செய்வதற்கும் தங்களுடைய மதத்தை தொழுது கொள்வதற்கும் நமக்கு இங்கு அதிகாரம் இருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட விஷயங்களை நம்முடைய முதல்வர் ஐயா அவர்கள் நடவடிக்கை எடுத்து அவற்றுக்கு தீர்வு காண வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, மூன்றாவதாக இந்த எஸ்ஐஆர் நம்முடைய சிறுபான்மையினருக்கு எதிரானது என்பதை நாங்கள் வலியுறுத்தி சிறுபான்மையினர் அனைவருமாக சேர்ந்து நாங்கள் சீக்கிரத்திலே அதற்கும் நீங்கள் ஆதரவு தரும்படியாக உங்களை நாங்கள் தயவாய் கேட்டுக்கொள்கிறோம். Thank you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you. ஏதாவது கேள்விகள் இருக்கா?